Hi dflex ninjas, Naruto அனிமேல பல தனித்துவமான தத்துவங்களும் கொள்கைகளும் இருக்குது. இதில் ஒரு சில கொள்கைகள் மொத்த ஷினோபியோட அரசியலுமே புரட்டி போட்டிருக்கு. ஒவ்வொரு நேஷன்ஸ்க்கும் தனித்துவமான கொள்கைகள் இருந்தாலும் சில நேஷன்ஸோட கொள்கைகளை அப்படியே வச்சு மொத்த நேஷனுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு கொள்கை தான் செஞ்சு கிளானோட will of ஃபயர்னு சொல்லலாம். Will of fire கொள்கையோட நம்பிக்கையால தான் செஞ்சு கிளான் அவங்களோட ரொம்ப கஷ்டகாலமான போர்க்காலத்தில் நம்பிக்கை இழக்காம கடந்து வந்தாங்க. ஹிடன் லீஃப் வில்லேஜ் இந்த will of ஃபயரோட கொள்கையில் இருக்க நம்பிக்கையில தான் கிரியேட் பண்ணாத அஷிராமா. இப்படி செஞ்சு கிளானோட அஷிராமா மட்டும் இல்லாமல் இவருக்கு அப்போ வந்து எல்லா ஒக்கையுமே இவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புனா இந்த will of fire நம்பிக்கை என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Will of ஃபயருங்கிறது பீஸை லவ்வால் மட்டும் தான் அச்சீவ் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை. அதாவது இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வெறுப்புக்கும் விரோதம் இதெல்லாம் தாண்டி நேஷன்களுக்கு இடையில வாது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உலகத்துக்கு பீஸை கொண்டு வர முடியும்னா அது அன்பால மட்டும்தான் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தான் இந்த will of fire. அஷிராமா அந்த will of fire மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்ததெல்லாம் இந்த வில்லேஜோட மெயின் பாலிசியாகவே வச்சிருந்தாரு. அப்போதான் இந்த வில்லேஜ் அமைதியான சமூகத்தை நோக்கி முன்னேறும்னு அவர் நம்பினாரு. இது அப்படியே அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கும் இந்த நம்பிக்கை பாஸ் பண்ணப்பட்டு வந்துச்சு. ஆனால் அந்த நம்பிக்கை சேஜ் ஆஃப் சிக்ஸ் பாத் காலத்தில் உருவாகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அகதமோட சின்ன பையனான அசுரா ட்ரூ பீஸை அச்சீவ் பண்றதுக்கு ஒரே வழி லவ் தான்ட்டு முழுமையா நம்பினான். இந்த அசுராவோட will of fire நம்பிக்கையை பார்த்த அகதமும் அடுத்த கிளானை டேக் ஓவர் பண்றதுக்கு லீடரா அசுராவை சூஸ் பண்ணாரு. ஏன்னா அகதமா முழுசா நம்பினாரு. அசுராவோட இந்த will of fire கொள்கை இந்திராவோட அளவிட முடியாத சக்தி அதிகாரமும் அடக்கமும் தான் பீஸ் அச்சீவ் பண்ண முடியும்னு இருக்க கொள்கையை விட சிறந்ததா இருக்குன்னு ஸ்ட்ராங்கா நம்பினாரு. மூத்த பையனா இருந்தும் பவர் லெவலில் அசுராவோட பலசாலியா இருந்தும் அசுராவை அடுத்த வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்டது பிடிக்காம தான் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இதுல திருப்தி அடையாம மறுபிறவி எடுக்க ஆரம்பிச்சாங்க. உச்சிகாவோட கர்ஸ் கேட்டுக்கு இந்த இந்திராவோட கொள்கைகளும் ஒரு காரணம்னு சொல்லலாம். என்னதான் hidden leaf village Uchiha clan Senju clan சேர்ந்து உருவாக்கி இருந்தாலும் will of fire policy தான் இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டு வந்துச்சு. அஷிராமாக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு ஒக்காகையும் இந்த will of fire பாலிசியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. Will of fire கொள்கைகளும் தத்துவங்களும் முழுமையாக ஏற்றுக்காதவங்க ஒக்காகே ஆக முடியாதுன்னு ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதனால ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்கில்டான ஷினோபியான ஒருச்சுமா டன்சோக்கு கடைசி வரைக்கும் ஒக்காகே வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. கடைசியாக டன்சோ கிடைச்ச வாய்ப்பு கூட அப்போதைக்கு யாரும் சரியான கேண்டிடேட் இல்லைங்கிறனால கொடுக்கப்பட்டுச்சு. இந்த will of fire நம்பிக்கையினால தான் லீஃப் வில்லேஜில் இருக்க ஷினோபிங்கெல்லாம் ரொம்ப பிரைட்டாகவும் பாசிட்டிவாகவும் நெவர் கிவ் மைண்ட் செட்டோட பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னே சொல்லலாம். கடந்த தலைமுறையோட நம்பிக்கையும் அடையாளமும் இருக்க அந்த will of ஃபயரை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது மூலயமா அவங்க என்றைக்குமே இறந்து போகாமல் அடுத்த தலைமுறையோட இதயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அஷிராமாட்டேருந்து ஹிர்சன்ட்டையும், ஹிர்சன்ட்டேருந்து ஜெயாட்டையும், ஜெயாட்டேருந்து மினாட்டோ நருட்டோன்னு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. இந்த செஞ்சுக்களோட will of fire பாலிசியை வில்லேஜில் இருக்க மெஜாரிட்டியாக ஷினோபிங்க ஃபாலோ பண்ணாலும் சில ஷினோபிங்க அவங்க உயிருக்கு மேலே நினச்சி இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. அதில் முக்கியமான ஆள் தான் நம்ம naruto. நருட்டோக்கு ஜெயாவோட எஜுகேஷன் கொடுக்கப்பட்டதாலும் நேச்சுராகவே positive mind set, never give mind set இருக்க naruto இந்த உலகத்துக்கு நேஷன்களுக்கு இடையில அமைதியை கொண்டு வரதுக்கு அன்பால மட்டும்தான் முடியும் நம்பி வில்லேஜை லீட் பண்ணான். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பற்றி உங்களுக்கு கற்றுக்கல தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன். அந்த லைக்கையும் கொஞ்சம் போட்டு விட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து anime நியூஸ், anime அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
アイスクリーム。
北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。